Pollachi யில் நடந்த செக்ஷுவல் அப்யூஸோட வீடியோ நான் இப்போ தான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது அந்த பொண்ணுக்கு நடந்த ஒரு விஷயம். பட் அதில் சொல்லப்படுற சில விஷயங்கள் Facebook மூலமாக, இன்ஸ்டாகிராம் மூலமாக யார்கிட்டயோ பேசி அந்த பொண்ணு அவளை அந்த சுச்சுவேஷனுக்கு ஆளாக்கியிருக்காங்க. பேசாதீங்க my dear girls, my dear friends. தெரியாத பசங்களோட நம்பர் கொடுத்து பேச வேண்டாம், அது நமக்கு அவசியம் கிடையாது. பசங்களும் ப்ளீஸ் ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கோங்க. எனக்கு புரியல, இப்படி வாழ்க்கை இப்படி அழிச்சுக்கணுமா? இன்னொருத்தவங்களோட வாழ்க்கை இப்படி அழிக்கணுமா? என்ன கிடைக்குது இதில்? ரெஸ்பான்சிபிளாக இருக்கிற இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதை நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகலாமே. தயவு செஞ்சு தெரியாதவங்களோட பேசாதீங்க. அந்த அளவுக்கு நம் நம்ம நம்ம பண்ண வேண்டாம், நமக்கு அது அவசியமே கிடையாது. வாழ்க்கையில பண்றதுக்கு எவ்வளவோ இருக்கு. முகம் தெரியாத ஒருத்தனோட எதுக்கு அவ்வளோ உரிமையோட பேசணும்? எனக்கு அவ்வளோ மெசேஜ் பண்ணி கேட்குறீங்களே, எங்ககிட்டலாம் பேச மாட்டீங்களா? நிறைய பேர் நாங்கள் பயப்படுறதுக்கான உண்மையான ரீசன் அதுதான். எனக்கு நம்பிக்கை கிடையாது, தெரியாதவங்களோட பேசுறதுக்கு எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் ரிலேஷன்ஷிப் வச்சுக்க மாட்டேன், எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பும் நான் வச்சுக்க மாட்டேன். என்னோட பாதுகாப்புக்கு நான் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். உங்களை அவ்வளோ டேஞ்சரஸான ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் போட்டுக்க கூடாது. Girls please be very careful, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸை கரெக்டாக சூஸ் பண்ணுங்க, எல்லாரையும் நம்பாதீங்க. எவ்வளோ Girls லாம் எவ்வளோ ஸ்மார்ட் ஆகிட்டு வராங்க. இந்த இப்படி ஒரு சுச்சுவேஷனில் உங்களை இவ்வளோ டேஞ்சரஸான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் உங்களை போட்டுக்கலாமா? ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்குறது. தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் அப்பா அம்மா they don't deserve it. அவங்க இது இதெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. அவ்வளோ ஆசையாக பெற்றிருப்பாங்க உங்களை, அவங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் நம்ம பண்ண வேண்டாம். கேர்ஃபுல்லாக இருங்க please, all of you girls. ரொம்ப சூதானமாக கேர்ஃபுல்லாக நடந்துக்கோங்க வாழ்க்கையில், ரெஸ்பான்சிபிளாக இருங்க. பசங்களே ப்ளீஸ் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு கூட இருங்க. அவங்க ஏதாவது தப்பான ஒரு பையனோட பேசுனாங்கன்னா கேர்ஃபுல்லாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கவனிங்க, வேணான்னு சொல்லுங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Let's let's be careful as girls. வேறு வழி கிடையாது, நம்ம கேர்ஃபுல்லாக இருந்து தான் ஆகணும். Let's be more responsible and let's be more careful. I hope அந்த பொண்ணு இதுக்கப்புறம் அவங்க அவங்க வாழ்க்கை இனிமேலாவது நல்லா இருக்கணும்னு நம்ம எல்லாரும் வேண்டிக்கலாம். ஹாய், ஓகே, ஸோ சில Girls வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி, Soundarya நீங்கள் வந்து Girls ஐ தப்பு சொல்கிறது வந்து சரியில்லை, men will have to be held responsible, அவங்க பண்ண தப்பு, அவங்க இது பண்ணக்கூடாதுன்றது தான் நீங்கள் ஒரு ஸ்டோரியில் கூட சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி என்னோட இன்டென்ஷன் என்ன, ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணணுன்னு டிசைட் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து கன்சென்ட் எடுக்கணும்னு நினைக்க கூட மாட்டாங்க. அந்த மாதிரி மனுஷங்க கிட்ட அவங்கள பற்றி என்ன பேசுறது? பாய்ஸ் நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, கன்சென்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? அவங்க இப்படி வக்கர புத்தி இருக்கிற ஆம்பளைங்களை பற்றி நம்ம என்ன பேசுறது? ஒன்றுமே பேசவே முடியாது. ஸோ அவங்கள பற்றி பேஸ் பேசி பிரயோஜனம் இல்லை. அக்கார்டிங் டு மீ, நான் கேர்ள்ஸை கேர்ஃபுல்லாக இருக்க சொன்னதுக்கான ஒரே இன்டென்ஷன் கன்சர்ன் மட்டும்தான். ஏன்னா Social Media வில் நீங்கள் நடந்துக்கிறது உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட். பிளைண்டாக யாரையும் நம்பாதீங்க. பழகி பார்க்க பழகிறது கூட எவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்க முடியுமோ இருங்கன்னு தான் நான் சொன்னேன். இதை வந்து வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு I didn't expect this from you Soundarya, நீ யாருக்கும் அட்வைஸ் பண்ண தேவையில்லை, நீ உன் வேலை பாரு அப்படிலாம் பேசுகிறாங்க. Argument with dignity I I generally welcome, but நான் என்ன சொல்ல வரேன்றதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதை வேற மாதிரி அதுக்கு ஒரு ஷேட் கொடுக்கறது வந்து நான் சரியாக படல. இந்த சமயத்தில் நம்ம ஆர்கியூ பண்ணுறது not important at all. என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் சைட்லேருந்து நான் சொல்ல விரும்பினது, Social Media வில் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த சேட்டிங் அதெல்லாம் confirm hundred percent it's in your control. நான் அது இல்லைன்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன். எதுக்கு நம்பணும்னு தான் நான் கேட்குறேன். நம்பி கழுத்த இருக்கிறாங்க அப்படின்னா எதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அவங்களுக்கு அந்த இடத்த கொடுக்கணும்? அதுதான் என்னோட கேள்வி. அதுதான் நான் சொன்னேன். ஸோ இது வந்து கன்சர்ன். இதில் எனக்கு இன்ஃபேக்ட் ஜெண்டரை தாண்டி அது ஒரு இண்டிவிஜுவலோட டெசிஷன் சரியா? ஸோ அதை வந்து அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் Girls வந்து ஈஸிலி ஈஸியாக ட்ரஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த காலகட்டத்தில் அப்படி ட்ரஸ்ட் பண்ணக்கூடாது நிஜமாவே. ஏன்னா யார் என்னன்னே தெரியாத, Facebook கில் என்னென்னமோ பேசுகிறவன் வந்து நிஜ வாழ்க்கையில் எப்படி இருப்பானே தெரியாத அப்படி ஒருத்தனை நீங்கள் ஏன் வந்து ஃபஸ்ட்டு நம்பணும்? அது அது வேணாம், அதை அவாய்ட் பண்ணுங்க. அதை அது வந்து கேர்ஃபுல்லாக நடந்துக்கோங்கன்றதை மட்டும்தான் நான் சொன்னேன். ஸோ இதை நான் தப்பாக எதுவுமே நான் பொண்ணுங்களை குறை சொல்லணும்லாம் நான் நான் நினைக்கல. நான் எப்படி அப்படி சொல்லுவேன்? அப்படி வக்கர புத்தி இருக்கிற ஆம்பளைங்களை பற்றி நான் நினைக்கவே இல்லை. அவங்கள பற்றி நினச்சி என்ன பிரயோஜனம்? அது மட்டும்தான் நான் சொல்ல வந்தேன். ஏன்னா ஆம்பளைங்க தப்பு பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஆம்பளைங்க தப்பு பண்ணுவாங்க, அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நான் சொல்லலை. இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம சைட்லேருந்து எவ்வளோ கண்ட்ரோல்டாக என்ன பண்ண முடியுமோ அதுதான் நம்ம இப்போ பண்ண முடியும். அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் எப்போ சிவியர் ஆகுதோ அப்போதான் பயம் வரும். இல்லைன்னா அந்த மாதிரி மனுஷங்க மாறுவாங்கன்னுலாம் எனக்கு எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்க்கணும். பேசணும்னு பேச முடியாது இல்லையா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.